Dravidian stock பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் முன்னிலையில் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன், மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் ஆகியோர் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகின்றனர். ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி கருத்துரையாற்றுகிறார். மேலும் முதன்முறையாக உங்கள் டேக் லெஃப்ட் உரையாடலை நேரடியாக மேடையில் நடத்த உள்ளனர் மைனர் மில்டன் மற்றும் கரிகாலன். மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் தவறாமல் வருக. அனுமதி இலவசம்.
கடந்த 2 வாரமாக நெட்டிசன்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ட்விட்டரில் கொண்டு வரப்பட்டிருக்கிற Grok அப்படிங்கிற புதிய AI தொழில்நுட்பம் தாங்க. தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு டான் டான் பதில் சொல்லியிருந்துச்சு. மேலும் இந்த வசதியை சரியாக பயன்படுத்திக்கிட்ட தமிழ்நாட்டு நெட்டிசன்கள் அண்ணாமலையையும் பிஜேபியையும் சீமானையையும் அம்பலப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டிருந்தாங்க. சீமானை பற்றியும் அண்ணாமலையை பற்றியும் எந்த கேள்வி கேட்டாலும் அப்படியே வரிக்கு வரி மாறாமல் புட்டு புட்டு வச்சுட்டு இருந்தாங்க. Seeman அதிகமாக பொய் சொல்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க அவர் பொய் சொல்றாரு, நிறைய விஷயங்களை பொய் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான பதில் கொடுத்துருந்துச்சு. மேலும் இன்னொருத்தர் annamalai இது வரைக்கும் சொன்ன பொய்களை பட்டியலிடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே என்னென்ன பொய்களை பேசினார் அப்படின்னு சொல்லி வரிசையா பல பொய்களோட பட்டியலை கொடுத்துருந்துச்சு. மேலும் RSS காரர்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் யாரும் கலந்துக்கலங்க அப்படின்னு சொல்லி நெத்தி அடி பதில் கொடுத்துருந்துச்சு. மேலும் BJP government இந்தியாவில் இருக்கிற மீடியாக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா, அதாவது ஆதிக்கம் செலுத்துதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க BJP அரசு இப்படி மீடியாக்கள் மேலே ஆதிக்கம் செலுத்துறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பதில் அளிச்சிருந்தது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை அப்படின்னு கேட்டதுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த பதிலை கொடுத்திருந்தது. எனவே ஆக்கப்பூர்வமான விதத்திலையும் சரி ஃபன்னான விதத்திலையும் சரி இந்த Grok AI கடந்த 2 வாரமாக சோசியல் மீடியாவில் படுபயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்குது. இதை பயன்படுத்தி தமிழ்நாட்டு நெட்டிசன்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்த வேலையில பிஜேபிகளுக்கும் சங்கிகளுக்கும் வயிறு எரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் உண்மை பிடிக்காது இல்லைங்களா, வெறும் பொய் சொல்லியே பழக்கப்பட்டவங்க. என்னது இது, ஒரு AI வந்து உண்மையை பேசுது, அதுவும் உண்மையை பேசி நம்மளையெல்லாம் அம்பலப்படுத்துது அப்படின்னு சொல்லி சங்கிகள் வயிறு எரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் கேள்விகளை விதவிதமாக கேட்டு எதிர் தரப்பினரை அவமானப்படுத்திடணும், Grok மூலமாக பதிலை வர வச்சு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சி வீணா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வந்துமே Grok AI உண்மையை தாங்க சொன்னிச்சு. உதாரணத்துக்கு kalaignar கருணாநிதி தான் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்லாம் கூகுளே சொல்லுது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை கூகுள் வந்து வேற மாதிரி சொல்லுது, ஆனால் உண்மை அது கிடையாது அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருந்தது. எனவே Grok தன்னுடைய பதில்கள் மூலமா இப்படி சங்கிகள் வயிற்றுல புளிய கரைக்கும் தான் சூடான சங்கிகள் இப்போ புதிய வழிமுறையை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதாவது Grok AI நிறைய கெட்ட வார்த்தைகளை பேசுறதா புகார் அளிச்சிருந்தாங்க. அது ஒரு வகையில் உண்மையாகவும் தாங்க இருக்குது. எனவே இதை சாக்கா பயன்படுத்திக்கிட்ட மோடி அரசு இப்போ Grok AI introduce பண்ண ட்விட்டர் நிறுவனத்துக்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது இப்படி அபியூசிவ் வேர்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துது அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்காக நீங்க விளக்கம் கொடுங்க, இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் வருது அப்படின்னு சொல்லி எல்லாம் விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. எனவே இந்த விஷயம் இப்போ பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது.
தமிழ், ஹிந்தி உட்பட பிராந்திய மொழிகளில் பதிலளிக்கிற ஏஐ அந்த பிராந்திய மொழிகளில் பயன்படுத்தக்கூடிய சில கெட்ட வார்த்தைகளை பேசுகிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. எனவே 2 வாரமாக மண்டை சூட்டில் இருந்த சங்கிகள் இது தாண்டா சாக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க பாருங்க Grok AI என்ன மாதிரிலாம் வேலை பண்ணுது பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி Grok AI வச்சு தான் எங்களை கலாய்ச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் சங்கிகள் நியாயம் தேடிட்டு இருந்தாங்க. எனவே சங்கிகள் எந்த அளவுக்கு கதறினாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இந்தியாவுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகமும் ஐயோ இதெல்லாம் என்னங்க வம்பா இருக்குது, பிஜேபியை பற்றி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்குது அப்படின்னு பயந்து போய் இப்போ Grok AI abusive words எல்லாம் பயன்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த செயல்பாட்டை முடக்கிற வகையில் இப்போ எக்ஸு கிட்ட விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது தனக்கு கொடுக்கப்பட்ட டேட்டாக்கள் இருந்தும் ஏற்கனவே இன்டர்நெட்டில் இருக்கிற டேட்டாவை அனலைஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான கருத்துக்களெல்லாம் தெரிவிக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் தான் Grok AIயும் ஒரு ட்விட்டர் பாட்டா வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்குது. எனவே அதுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் வழியாக தகவல்கள் வழியாக அது பதிலளிக்குது அப்படின்னும் போது குரோக்கு தனிப்பட்ட முறையில் கெட்ட வார்த்தை பேசுறதே கிடையாதுங்க. Grok AIயை பயன்படுத்துறது மக்கள் தான். மக்கள் எந்த மாதிரியான கேள்வி கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் அது பதிலளிக்குது. கெட்ட வார்த்தையில் பேச சொன்னால் கெட்ட வார்த்தையில் பேசுது, அதுவுமே ப்ரோக்ராமபிள் தான். எனவே இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இதை சாக்கா வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த Grok AIயை முடக்கிற வகையில் தான் இப்போது ஒன்றிய அரசு முயற்சிகளை ஈடுபடுது அப்படின்னு சொல்லி தான் இப்போ குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. ஒருவேளை இந்த விஷயம் தீவிரம் அடைஞ்சு இதே காரணத்தை வச்சு Grok AIயை தடை பண்ணால் அது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. சோசியல் மீடியா யூஸ் பண்ணுற நெட்டிசன்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இதில் நாம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, தமிழிசை, Annamalai, வானதி ஸ்ரீனிவாசன், seeman அப்படின்னு யார் யார் என்னென்ன பொய் சொல்றாங்க அப்படிங்கிற தகவலை திரட்டி Grok AI சொன்னிச்சு. இதை பழிவாங்குற விதமாக மோடி அரசு செயல்படுது. இது அவங்க தரப்பு நியாயம்னு பார்த்தா இத்தனை பொய்களை பேசி வச்சிருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன நடவடிக்கை பாய போகுது அப்படிங்கிறதா நம்ம தரப்பு கேள்வியாக இருக்குது. எனவே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
டிராவிடியன் ஸ்டாக் பதிப்பகம் நடத்தும் கலைஞரின் திருக்குறள் உரை மக்கள் பதிப்பு நூல் வெளியீட்டு விழா மற்றும் டேக் லெஃப்ட் நேரடி உரையாடல் மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் முன்னிலையில் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன், மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் ஆகியோர் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகின்றனர். ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி கருத்துரையாற்றுகிறார். மேலும் முதன்முறையாக உங்கள் டேக் லெஃப்ட் உரையாடலை நேரடியாக மேடையில் நடத்த உள்ளனர் மைனர் மில்டன் மற்றும் கரிகாலன். மார்ச் 22 மாலை 5 மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் தவறாமல் வருக. அனுமதி இலவசம்.